எலக்ட்ரிஷியனை திருட விட்டுட்டு நீங்கள் எல்லா Electrician மேலேயும் வந்து எலக்ட்ரிஷியன்னா திருடுவான், எலக்ட்ரிஷியன்னா தப்பு பண்ணுவான், அந்த மாதிரி சொல்கிறது வந்து படக்கூடிய மிகப்பெரிய குற்றம் வந்து மெட்டீரியலில் கமிஷன் அடிக்கிறாங்க. ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மக்கள் மத்தியில் எலக்ட்ரிஷியன்ஸ்னாவே ஒரு ரொம்ப ஒரு கெட்ட பேர் உருவாகிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்தால் வேலையை சரியாக முடிக்க மாட்டாங்க, வேலையை வளர்க்குறாங்க. அது இல்லாமல் ஒரு சைட்டில் ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு Electrician, ஒரு வீட்டை ஒரு எலக்ட்ரிஷியனை நம்பி கொடுத்தா அந்த வீட்டில் வந்து மட்டமாக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒயரை திருடிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இதுக்கான தீர்வுகள் என்ன, இல்லை இந்த கம் இதெல்லாம் நியாயமான விஷயங்களா அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்னென்னா, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் எல்லா எலக்ட்ரிஷியன்ஸும் அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஒரு சிலர் பண்ணுற தப்புனால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாருமே தவறானவர்கள் அப்படின்ற எண்ணத்தை மைண்ட்லேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் வீடியோவை பார்க்குறதுக்கு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு Electrician ஒரு வேலைக்காக நம்ம ஒரு வீட்டில் இப்போது புதுசாக ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீட்டில் ஒரு எலக்ட்ரிஷியனை நம்ம கூப்பிட்டு வந்து செய்ய சொல்கிறோம். ஒரு இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, இந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை இவ்வளோக்கு இவ்வளோ செய்கிற செய்யுங்க, ஒரு ஒரு சதுரடி இவ்வளோ அப்படின்ற கணக்கில் தான் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனை வேலை செய்கிறதுக்கு விடும்போது அவர்கிட்ட இருக்கிற பெரிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒயரை திருடுறாங்க, சுவிட்சு சாக்கெட்டெல்லாம் திருடுறாங்க, மெட்டீரியல் வந்து நிறைய திருடிட்டு போகிறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து அது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லா எலக்ட்ரிஷியன்ஸும் இதை பண்ணுறதில்ல. நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு இந்த வேலையை கொடுக்கும்போது அவர் வந்து பொதுவாக எல்லா டைம்லேயும் திருடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. ஒரு Electrician எப்போ அந்த ஒயரை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒயரிங் பண்ணுறப்ப தான் எடுக்க முடியும். ஒரு ரெண்டாயிரம் சதுர அடி ஒரு வீடு பண்ணுறோம், வேலை செய்கிறோம் அப்படின்னு அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் சதுர அடி வீட்டில் டெய்லி ஒயரிங் பண்ணிக்கிட்டே உக்காண்ட்ருக்க மாட்டாங்க. முதல்ல ரூஃபில் பைப் போடுவாங்க. ரூஃபில் பைப் போடுறப்ப அதுலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான பொருளே எதுவுமே இருக்காது. ரெண்டாவது, உள்ள ரூஃபை பிரித்த பிரித்ததுக்கப்புறம் வால் சேசிங் பண்ணுவாங்க, பைப் வைக்கிறது, பாக்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைலாம் செய்வாங்க. அதுலேயும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒர்த்தான பொருள் எதுவுமே இருக்காது. இந்த திருட்டு இந்த சம்மந்தமான வேலைகள் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒயரிங் பண்ணுறப்ப நடக்கும். ஒயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கான வீட்டுக்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளில் ஒயரிங்கை முடிச்சிருவாங்க. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் போய் அவங்க கூட நிற்க முடியாதா? அதுதான் என்னுடைய கேள்வி. இந்த இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இவ்வளோ ஒயர் தேவைப்படும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணியே வாங்கலாம். ஒருவேளை அந்த அளவுக்கு நான் வந்து உள்ள விஷயம் தெரியலப்பா எனக்கு, நான் வந்து இது இது இதுக்கு இந்தந்த ஒயர் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து பொருள் திருட்டு போகக்கூடாது, நான் வச்சிருக்கிற Electrician நல்ல எலக்ட்ரிஷியனா இல்லை இவர் திருடக்கூடியவரா எனக்கு தெரியல. ஸோ நான் நான் வந்து எப்படி என்னுடைய பொருட்கள் திருடப்படாமல் பாதுகாக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, முக்கியமாக ஒயரிங் பண்ணுறப்ப நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். ஒயரிங் பண்ணுறப்ப எத்தனை காயில் எடுக்கிறாங்க, ஒயரிங் எவ்வளோ எப்படி பண்ணுறாங்க, ஸோ ரிட்டன் வைக்கிறப்ப எத்தனை காயில் வைக்கிறாங்க, எவ்வளோ காலியாக இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் நீங்கள் திருடுறதை தவிர்க்க முடியுமே தவிர, நீங்கள் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அல்லது நீங்கள் ஏதாவது வேலைக்கு போயிட்டு அங்கே உங்கள் வீடு வீட்டில் வேலை செய்கிற Electrician வந்து எதையும் திருடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரும்பாலானவர்கள் கரெக்டாக தான் இருப்பாங்க. எலக்ட்ரிஷியன்னா நூறு சதவீதம் திருடுறவங்க கிடையாது. யாரோ ஒரு பத்து சதவீதம் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து சில ஒயர்ஸை திருடிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி அவன் திரு அவனை நீங்களாக திருட விட்டுட்டு, நீங்களாக உங்களுடைய கவனக்குறைவால் அந்த எலக்ட்ரிஷியனை திருட விட்டுட்டு நீங்கள் எல்லா Electrician மேலேயும் வந்து எலக்ட்ரிஷியன்னா திருடுவான், எலக்ட்ரிஷியன்னா தப்பு பண்ணுவான் அந்த மாதிரி சொல்கிறது வந்து அது நியாயமாக இருக்காது. ரெண்டாவது, இந்த திருடுறதுக்கான வாய்ப்புகள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு சொன்னது ஒயரிங் பண்ணுறப்ப, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு சாக்கெட் இதெல்லாம் மாட்டுறப்ப வரும். இந்த சுவிட்சு சாக்கெட்டு இதெல்லாம் மாட்டுறப்ப நீங்கள் போய் கூட நிற்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் சும்மா ஒரு நோட்டை எடுத்துங்க, எந்தெந்த ரூமில் எத்தனை சுவிட்சு வருது, எத்தனை சாக்கெட் வருது, அதுக்கு என்ன மாடல் பிளேட் வருது, அதெல்லாம் நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் அவருக்கு வாங்கி கொடுக்க போகிறீங்க. இல்லை அவர் வாங்குறாரோ நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களோ, ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துக்கங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பொருளை வாங்கி அவர் கையில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண முடியும், நீங்கள் எங்கன்னா வே வெளியே கூட வேலைக்கு போயிடுங்க. முக்கியமாக ஒரு சைட்டில் ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு ஆள், நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்கள் சைட்டில் ஒயரிங் பண்ணுற அன்றைக்கி நீங்கள் நிச்சயமாக நின்று ஆகணும். எலக்ட்ரிக்கல் வேலை வந்து அந்த வீடு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும், நீங்கள் எப்போது அந்த வீட்டில் ரூஃப் பைப் போடுறீங்களோ அதுலேருந்து, ரூஃப் பைப்னால் ரூஃப் காங்கிரீட் ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதில் பைப் போட்டிருப்பாங்க, அதில் தான் எலக்ட்ரிக்கல் வேலை எப்போவுமே ஸ்டார்ட் ஆகும். அந்த வேலையிலேருந்து கடைசியாக உங்களுக்கு லைட்டை எரிய வச்சு கொடுத்துட்டு போகிற வரைக்கும் அப்பப்போ Electrician வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா நேரத்துலையும் நீங்கள் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த ஒயரிங் அந்த வேலை ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் தான் போகும். அந்த ஒயரிங் வேலை செய்கிறப்போ மட்டுமாவது நீங்கள் போய் நின்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஒருத்தன் திருடுறான்னா அவனுக்கு திருடுறதுக்கான வாய்ப்பை நல்லா நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டு நீங்கள் அவன் திருடிட்டான் திருடிட்டான்னு சொல்லாதீங்க, இதை நீங்கள் தவிர்த்துக்குங்க. ரெண்டாவது, எலக்ட்ரிஷியன்ஸ் மேலே சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய குற்றம் வந்து மெட்டீரியலில் கமிஷன் அடிக்கிறாங்க. இது நம்ம வந்து பழைய காலத்தில் இல்லை, இப்போது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலில் கமிஷன் அடிக்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப முட்டாளாக இருந்தீங்கன்னா அவங்களால மெட்டீரியலில் கமிஷன் அடிக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க. அந்த வீட்டை வந்து இவ்வளோ ஒயர் தேவைப்படும், இவ்வளோ பைப் தேவைப்படும் அப்படிங்கிறத அந்த Electrician வந்து முன்கூட்டியே உங் அவரால் உங்களுக்கு சொல்ல முடியும். முன்கூட்டியே சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரிஷியனை அவரையே நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் கொடுத்துருங்க, மெட்டீரியலோடு சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ மெட்டீரியல் வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா இருக்குது. ஒரு வீடு நீங்கள் ஃபுல்லாக கட்டுறீங்கன்னா நீங்கள் வந்து பல்காக மெட்டீரியல் வாங்க போகிறீங்க. பல்காக மெட்டீரியல் வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கடையில் வாங்காமல் மிகப்பெரிய கடை, உங்கள் ஏரியாவில் எல்லா ஏரியாலையும் கொஞ்சம் பெரிய பெரிய கடைகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய கடையில் போய் நீங்கள் மெட்டீரியல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு பெரிய கடையில் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்த்து வாங்கிடாதீங்க. நீங்கள் அந்த மெட்டீரியல் லிஸ்ட்டு எடுத்துக்கோங்க, அது நாலு கடையில் கொடுங்க. நாலு கடையிலையும் அதுக்கான கொட்டேஷனை கேளுங்க. கொட்டேஷன் அவங்க போட்டு கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷனை வச்சு எனக்கு உங்களுக்கு எந்த இடத்துல கம்மியாக கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வாங்கிக்கோங்க. மெயினாக அந்த ஒரு Electrician உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாருன்னா, எனக்கு இந்த இது இவ்வளோ ஒயர் வேணும், ஃபோர் ஸ்கொயர் எம்எம் இவ்வளோ ஒயர் வேணும், டூ பாயிண்ட் ஃபைவ் இவ்வளோ ஒயர் வேணும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் இவ்வளோ ஒயர் வேணும், இத்தனை பைப்பு வேணும், இத்தனை பாக்ஸ் வேணும், இத்தனை சுவிட்சு சாக்கெட் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் அவர் கொடுப்பாரு. அப்படி அவர் எல்லா டீட்டெயிலும் கொடுக்கும்போது நீங்கள் அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போது இந்த சைட்டுக்கு வேலைக்கு என்ன தேவை அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். மேலே ரூஃப் பைப் மட்டும்தான் முதல்ல தேவைப்படும். ரூஃபில் ரூஃபில் போடுறீங்கன்னா ரூஃபில் போடக்கூடிய பைப்பு, ரூஃபில் போடக்கூடிய ஜங்ஷனு, பெண்டு, அதுக்கு உண்டான சொல்யூஷன், கப்ளரு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் மட்டும்தான் ரூஃபில் போட தேவைப்படும். அந்த கட்டு கம்பி இதெல்லாம் கூட சிவில் ஆளுங்கக்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த இந்த ஐட்டம் ஃபஸ்ட்டு ரூஃபில் போடக்கூடிய மெட்டீரியலை மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் ரூஃபை பிரித்து பதினாலு நாள் சாரி ரூஃப் வந்து காங்கிரீட் ஊற்றுனதுக்கப்புறம் பதினாலு நாள் கழித்து தான் அந்த ரூஃபை பிரிப்பாங்க. அந்த ரூஃபை பிரித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் அந்த எலக்ட்ரிஷியன்ஸ்க்கு என்ன தேவைப்படும்னா மீண்டும் பைப் மட்டும் தான் தேவைப்படும். பைப்பு, பாக்ஸு அது மட்டும் தான் தேவைப்படும். அந்த பைப்பையும் பாக்ஸையும் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிளாஸ்டரிங் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க ஒயரிங் பண்ண முடியும். பிளாஸ்டரிங் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒயர் காயிலே வாங்கி கொடுக்கணும். பட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பிட்டு பிட்டாக என்னால் பொருள் வாங்க முடியாது, எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்காது, பல்காக நான் போய் பொருள் வாங்கினா தானே எனக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளே தோணும். ஸோ பல்காக உங்களால் பொருள் வாங்கவும் முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கடைக்கு கடையில் போய் கொட்டேஷன் கொடுக்குறீங்க இல்லையா, கொட்டேஷன் கேட்குறீங்க இல்லையா, அப்போது நீங்கள் எல்லா மெட்டீரியலும் லிஸ்ட் எழுதிருங்க. ஆரம்பத்தில் ரூஃபில் தேவை கொடு தேவைப்படக்கூடிய பைப்லேருந்து நடுவில் வேலை செய்யக்கூடிய பைப்பு, அந்த பாக்ஸு, அந்த ஒயரு, அந்த சுவிட்சு சாக்கெட்டு, அந்த லைட் ஃபிட்டிங்கு, உள்ளே மாட்டக்கூடிய ஃபேனு, ஹீட்டரு எல்லாத்தையும் நீங்கள் அந்த லிஸ்ட்டில் எழுதிக்குங்க. ஒரு நாலு கடையில் நீங்கள் கொடுத்து நீங்கள் கொட்டேஷன் வாங்கி பார்க்க போகிறீங்க. மெயினாக நீங்கள் இந்த மாதிரி கொட்டேஷன் வாங்க வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள்லையும் நீங்கள் பிராண்டை மென்ஷன் பண்ணிடணும். ஏன்னா கம்மி ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டமான பிராண்டெல்லாம் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க.
நீங்கள் பைப்பில் பார்த்தீங்கன்னா சன் சன் அப்படின்னு ஒரு பைப் இருக்கும். பிவிசியில் பிவிசி பைப்பில் தான் சொல்கிறேன். சன்னு, ஃபினோலெக்ஸு, இந்த மாதிரி பைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிராண்ட்ஸ் இருக்குது. ஒயரில் சில பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிராண்ட்ஸை பற்றி சொல்லணுன்னா நான் உங்களுக்கு செப்பரேட்டாக தான் ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த என்ன பிராண்ட் வாங்க போகிறீங்கன்றதை முக்கியமாக அந்த அந்த லிஸ்ட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும். இந்த பிராண்டில் இந்த மெட்டீரியல் இவ்வளோ குவான்டிட்டியில் வேணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக உங்கள் லிஸ்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷனை வச்சு எந்த கடைன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மெட்டீரியலை அப்போவே வாங்கி ஆகணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு இந்த மெட்டீரியல் மட்டும் இப்போ வேணும், இந்த மெட்டீரியல் மட்டும் இப்போ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். அது நீங்கள் எப்போ என்ன வாங்குறீங்களோ அதுக்கான ப்ரைஸை நீங்கள் அப்போது அந்த விலையை கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் வந்து மொத்தத்துக்கும் ஒரேடியாக காசு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் முக்கியமாக மக்கள் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, கடைக்கே இவங்க போகிறதில்ல. கடைசியாக வந்து நான் வேலை செஞ்ச பல சைட்டில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக இந்த லைட் ஃபிட்டிங்லாம் மாட்டுவாங்க பாருங்கள், லைட்டு ஃபேன், இதை செலக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கிளைண்ட் உள்ளே வருவாங்க. அவங்க அப்போ தான் இதில் கடைக்கு வந்து பார்த்து செலக்ட் பண்ணி அதை மட்டும் தான் வாங்குவாங்க. ஏன் உங்கள் வீட்டில் போடக்கூடிய ஒயர்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாதா? உங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய பாக்ஸு, சுவிட்சு, சாக்கெட்டு, உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மெயின் போர்டு, இதெல்லாம் கூட நீங்கள் தாங்க செலக்ட் பண்ணி வாங்கணும். அதை விட்டு நீங்கள் எல்லாத்தையும் electrician கிட்டேயே அப்படியே கொடுத்துட்டீங்கன்னா அவர் நல்லவராக இருந்தால் பரவாயில்ல, அந்த ஆள் ஏமாற்றக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டு மொத்த பேரும் நீங்கள் குறை சொல்லுவீங்க, இவன் வந்து சரியில்லை, இவர்கள் வந்து ஏமாற்றிட்டாங்க, எலக்ட்ரிஷியன்னாவே ஏமாற்றுவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தப்பான ஒரு இது எல்லோரும் சேர்ந்து சமுதாயத்தில் பரப்பி வச்சுருக்கீங்க. ஸோ ரெண்டாவது, பொருள் வாங்குறது வந்து நீங்கள் கொட்டேஷன் ரெடி பண்ணி வாங்கணும். அது இல்லாமல் உங்கள் கைப்பட நீங்கள் போய் மெட்டீரியல் வாங்கணும். என்ன மெட்டீரியல் அப்படின்றத கிளியராக உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் அந்த எலக்ட்ரிஷியனையே உங்கள் கூட கூட்டிகிட்டு போயிடுங்க. இதை பற்றி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் ஆகுன்றது பயப்படாதீங்க. ஸோ ஒரு electrician வந்து திருடுறான் அப்படின்னாலும் அதுக்கு அந்த கிளைண்ட்டு தான் பொறுப்பு. அந்த electrician வந்து பொருளில் கமிஷன் அடிக்கிறான் அப்படின்னாலும் அந்த கிளைண்ட்டு தான் பொறுப்பு. ஒரு கிளைண்ட்டாக இருக்கிற நீங்கள் வந்து எலக்ட்ரிஷியனை கூட இருந்து நீங்கள் வேலை வாங்கணும். அந்த electrician செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் அதில் இருக்கிற தொண்ணூறு சதவீத பங்கு உங்கள் மேலே தான் வரும். இது வந்து பெரிய வேலைகளை பொறுத்த வரைக்கும். சின்ன வேலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப லென்த்தாக கொண்டு போக விரும்பலை. அந்த சின்ன சின்ன வேலைகளில் எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து என்ன தப்பு பண்ணுறாங்க, அது உண்மையிலே அவங்க மேலே தான் தப்பா இல்லை அதுவும் கிளைண்ட்டு மேலே தப்பா என்ன ஏதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்காத விஷயங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக இந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.